C S K fans அனைவருக்கும் ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. C S K ரசிகர்களுக்கு ஒரு வேற லெவல் குட்நியூஸ் வந்திருக்கு. செம்ம அப்டேட் வந்திருக்கு. தொலைந்த கண்டசனி Foreign பிளேயர் வந்துட்டு புது என்ட்ரியா, அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நேற்றைய மேட்ச் வந்துட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், யாருமே சப்போர்ட் பண்ணலங்க. பஞ்சாப் அண்ட் டிசி மோதினாங்க இல்லையா, கடைசி வரை மேட்ச் வந்துட்டு த்ரில்லிங்காக இருந்தது. வெற்றி அங்கிட்டா இங்கிட்டா இங்கிட்டா அங்கிட்டா வேற லெவல் ஸ்விங்கு. கடைசியில் சூப்பர் ஓவர் கேனத்தனமாக, அதாவது ஆர்ஆரோட முடிவால் சென்னை அணிக்கு பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. இப்போ C S K அப்டேட்குள்ளே போயிடலாம். ஓகே, சென்னை டீமுக்கு ஒரு மிகப்பெரிய தரித்திரம், ஒரு மிகப்பெரிய ஓட்டு என்னன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க. அதில் ஒரு ஓட்டையை வந்துட்டு வெளியே தூக்கி போட்டாங்க. இன்னும் ரெண்டு சாபக்கேடு இருக்குங்க. அந்த ரெண்டு சாபக்கேடு யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஒன்று திருப்பதி, அந்த காக்கா வலிப்பு கடகடன்னு ஆடுவான், அவனுக்கு உடம்பே ஆடும், இவனுக்கு தலை மட்டும் விக்கு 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 விக்குன்னு காக்கா வலிப்பு மாதிரி ஆடுங்க நம்ம சேவல் சங்கரு. இவங்க தான் அதாவது நம்மளை தோக்கடிக்கிறாங்களே தவிர எதிரணி டீம் வந்துட்டு நம்மளை தோக்கடிக்கல. அதாங்க it's true என்றே சொல்லலாம். எப்படியாவது வெளியே போங்கடா வெளியே போங்கடான்னு அதாவது சோசியல் மீடியாவிலேருந்து, அம்பத்தி ராயுடுலேருந்து, சச்சின்லேருந்து, கமெண்டேட்டர்லேருந்து எல்லாருமே வந்துட்டு வெளிப்படையாக இவங்களை திட்டி தீர்த்துட்டாங்க. மானமே இல்லை என்று தாங்க சொல்லணும். என்ன நீங்கள் திட்டுங்கடா, dhoni எங்களுக்கு கடைசி வரை வாய்ப்பு கொடுப்பாரா, நாங்கள் ஓசிலேயே வந்துட்டு விளையாடுறோமோ விளையாடலையோ கொடுத்த பணத்தை வாங்கிட்டு போயிடுவோம், எவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, நாங்கள் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நாற்பது முப்பது ரன் அடிப்போம்டா, அதுதான்டா எங்களோட மிகப்பெரிய இலக்கு அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சுற்றிக்கிட்டு திரியிறாங்க. அந்த திருப்பாத்தியாவது ஒரு ஒரு வழியில் எடுத்துக்கலாங்க. அந்த இவன் இருக்கான் பாருங்க, இந்த விஜய் சங்கர் அப்பா விருதா பையன் என்று தான் சொல்லணும். எதுக்கு அவன் விளையாண்டுக்கிட்டு இருக்கான்னு இதுவரை ஒன்றுமே புரியலைங்க. குஜராத் டீம் தப்பிச்சிட்டாங்க, நம்ம கையில் அவனை கொடுத்து நம்ம இன்னைக்கு வந்துட்டு தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கோம். இவன் எடுத்து dhoni இன்னமும் நம்புறாரு பாருங்க. உண்மையிலேயே வந்துட்டு அவரை மிகப்பெரிய லெவலில் பாராட்டணுங்க. ஒருவேளை இந்த ipl முடிஞ்ச பிறகு இந்த வெளியே சில்லற வேலை இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் போயிட்டு வாடா, பொண்டாடி காய்கறி வாங்கிட்டு வா, காரத்தோட பைக்கத்தோட, இதுக்கு வந்துட்டு அவனை வச்சிருக்காரான்னு சத்தியமாக புரியலைங்க. சூவத்தோடரா அப்படின்னு அவனும் வந்துட்டு வெக்கம் இல்லாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்கான் என்றே சொல்லலாம். ஒரு வீரனுக்கு அழகு என்னன்னு தெரியுமாங்க, நமக்கு ஒன்று வரலைன்னா அதை விட்டுட்டு போயிடணும். இளம் பிளேயர் நல்லா விளையாடுற பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு போறதாங்க பெரிய மனசு தன்மை. ஒன்றுமே வராமல் உள்ளே உட்காந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க ஒருத்தன், வாய்ப்பு கொடுப்பேன், அதாவது ஒருத்தவன் ஓசியில் வாங்கி கொடுக்குறான்னு அவன் கூடயே ட்ராவல் பண்ணுறது நல்லதா, அதெல்லாம் கேவல கட்டத்தனமாக இல்லை. அந்த மாதிரி தான் இவனோட செயல் இருக்கு என்றே சொல்லலாம். அந்த அவன் ஒருத்தவன் இருக்கான், அந்த ஆடுற பையன். பட் இவங்களை பற்றி பேசினாலே பற்றிக்கிட்டு தாங்க வருது. ஸ்ரீகாந்தே என்ன சொல்லியிருக்காருன்னா, இவனை வாட்டர் பாயா செயல்பட விடுங்க, இல்லாட்டினா தண்ணி கேனு எடுத்து போடுவாங்க இல்லையா, அந்த வேலைக்காவது இவனை விடுங்கடா, இவன் கிரிக்கெட்டர் கிடையாதுடா, தயவு செய்து எம்எஸ் dhoni புரிஞ்சுக்கிட்டாருன்னா ஷேக் ரஷீத்தை கொண்டு வந்த மாதிரி மேலும் இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா டெஃபினட்டாக டெஃபினட்டாக C S K பிளே ஆஃப்குள்ளே போகும். ஏன்னா இனி செகண்ட் செஷன் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏழு மேட்ச்சில் ஏழு மேட்சுமே வின் பண்ணால் தான் பிளே ஆஃப் போக முடியும். ஏன்னா மேலே இருக்கிற டீம்லாம் எட்டு பாயிண்ட் பத்து பாயிண்ட்லாம் நேற்று டிசி போட்டாங்க. மே மேலும் கீழே இருக்கிற மூணு டீம் பார்த்தீங்கன்னா எட்டு பாயிண்ட்ல இருக்காங்க. சாரி நாலு டீம். இதுலேருந்து அவங்கள பிரேக் பண்ணி நம்ம முன்னாடி போகணும்னா, பிளே ஆஃப் ரேஸில் போகணும்னா, கால் பதிக்கணும்னா நமக்கு தேவை என்ன? தொடர் வெற்றி தான் தேவை. அந்த வெற்றிக்கு இவனுங்க இடையூறாக இருக்கானுங்க என்று சொல்லலாம். ராகு கேது ரெண்டு பேரும் சுற்றி திரியிறானுங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கருக்கு வந்துட்டு பெருத்த அவமானம் என்றே சொல்லாங்க. என்னோட சுயமரியாதையும் என்னோட செல்ஃபும் தான் முக்கியம். ஏன்னா வெளியே தலை காட்ட முடியலை. மேலும் ஒரு மினி இன்ஜுரி ஆகிருக்காரு வலைப்பயிற்சியில். நான் வந்துட்டு சென்னை டீமில் விளையாட எனக்கு பிடிக்கல, தொடரல, நான் குட் பண்ணிக்கிறேன்னு. அதாவது இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே CSK நிர்வாகமே சாடமடையாக சொல்லிட்டாங்க. ஒரு மீட்டிங் நடக்கும் இல்லையா மேட்ச் முடிஞ்ச பிறகு, சிஇஓ சிஇஓ வந்துட்டு எனக்கு ஒரு கோடி வேணாம், உண்டியலில் போட்டதா நினச்சிக்கிறேன், நீ போயிட்டு வாடா ராசான்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் குட் பண்ணுறாரு. பட் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு முக்கியமான பிளேயரை எடுக்க போகிறதா ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்குங்க. அவர் வேற யாரும் இல்லை, இளம் காத்து வீசுதே நம்ம பிதாமகன் தான் உள்ள வரப்போறாரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. பிதாமகன் வந்துட்டா மிடில்லையோ அண்ட் ஃபினிஷர் ரோலையோ அவர் இறக்கி விட்டா வேற லெவலில் புஷ் பண்ணுவாருங்க. சென்னை அணிக்கு அவர் வந்துட்டு ஒரு சரியான பிக். நல்ல நேரத்தில் விஜய் சங்கர் வந்துட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு என்றே சொல்லலாம். சேவல் சங்கர் இந்த மாதிரி முடிவெடுத்தா நம்மளே அவரை பாராட்டுறோம் இல்லையா, மரியாதை கொடுக்குறோம் இல்லையா விஜய் சங்கர் சாருன்னு. அதுதாங்க ஒரு பெரிய மனசு தன்மை. ஒன்றுமே வராமல் உள்ளே பூந்து ஒட்டுமொத்த CSK டீமை பார்த்தீங்கன்னா கலைச்சி விட்டான் பாருங்க. இவன் வந்துட்டு இங்கே இருக்கவே கூடாது என்று தான் சொல்லணும். அதை அவரே புரிஞ்சு இந்த ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காரு. இந்த முடிவு வந்துட்டு நமக்கு பிளே ஆஃப் போக ஒரு நல்ல வாய்ப்பு அமைந்துள்ளது என்றே சொல்லலாங்க. பிளே ஆஃப் போமா இந்த கிரிட்டிக்கல்ல இருந்து உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.